பெண்கள் சாமியாட மறுக்கும் 10 காரணங்கள். என்னங்க, எங்க கும்பல சாமி அழைக்கும் போது யாருமே சாமி ஆட மாட்டாங்க, பெண் தெய்வமே வரமாட்டுது. ஏன் வரமாட்டுது, எதுக்கு வரமாட்டுதுன்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னு ஒரு சில எல்லைகள்ல இருக்கும். நான் அறிஞ்சதை என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, ஒவ்வொரு குலதெய்வ எல்லைகள்ல வாக்கு இருக்கும். எது மாதிரியான வாக்கு? எப்பா, உன்னுடைய குலதெய்வ எல்லையில ஆண்களை விட, ஆண்கள் ஆடுற சாமியை விட பெண்கள் ஆடுற சாமியோட எண்ணிக்கை அதிகமா இருக்கும் அப்படின்லாம் வாக்கு இருக்கும். சரி, பெண்கள்னாலே எல்லா எல்லைகள்லையும் ஒரு சாமி அவங்க மேல வந்துச்சு அப்படின்னா எப்படி ஒரு தாய் அந்த வீட்டை பாதுகாத்து அரவணைக்கிறாளோ அதே மாதிரி தான் அந்த சாமி, அந்த சாமியாடி. ஆனா என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு சில பேர் சாமியாட முன் வர மாட்டாங்க. என்ன காரணம், என்னென்ன காரணம் அப்படிங்கிறத அந்த 10 காரணங்களை தான் நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, முதல் காரணம் என்ன அப்படின்னா, நமக்கு சாமி வரல, நம்மளுடைய முன்னோர்களுக்கு சாமி வரல, நியாயமான காரணம். சரி, அந்த சாமி இப்ப வரைக்கும் யாருக்குமே வரல. ஆனா நமக்கு அந்த சாமியை பத்தி ஒரு சில கனவுகளோ, அந்த சாமியை பத்தி ஒரு சில உணர்வுகளோ நமக்கு இருக்கு. ஆனா நாம சாமி ஆடணும் அப்படின்னா அதனால நம்ம குடும்பம் பாதிக்கப்படும், அதனால நம்ம குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகள் வரும், அதனால பிள்ளை இந்த பிரச்சனைகளை தவிர்க்க நாம சாமி ஆடாம நாம ஒதுங்கி நின்னுக்குருவோம் அப்படின்னு நிற்பாங்க. இது ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, நம்ம மேல வந்த சாமியே நாம ஆடுனாலும் ஏத்துக்குவாங்களா? நான் போய் என் மேல சாமி என்ன எரியாம நான் சாமி ஆடினா அந்த இடத்துல சபை ஏத்துக்கிறோமா? அவங்க ஏத்துக்கலைன்னா அதை நம்மளால தாங்க முடியாதே. அது மாதிரி எல்லா இடங்கள்ல நாம ஏன் சாமி ஆடணும்? இது ரெண்டாவது காரணம். சரி, மூணாவது காரணம் என்ன அப்படின்னா, நாம சாமி ஆடணும், பெண்களாகிய நாம சாமி ஆடணும் அப்படின்னா எந்த சாமி எந்த சாமின்னு நாம சொல்லும்போது ஒரு அம்மாவுக்கு வந்துச்சு, ஏப்பா உன் மேல சாமி வரல, உன் மேல வந்தது பேயி அப்படின்னு சொல்லி நம்ம கண் முன்னாடி பார்த்து அவங்க ஒரு அவமானப்பட்டாங்களே, அந்த நிலைமை நமக்கு வந்துருமா, நாம ஏன் சாமி ஆடணும் அப்படிங்கிறது 3. சரி, நாலாவது என்ன அப்படின்னா, சாமி ஆடுறது முக்கியம் அல்ல, அந்த சாமியை நம்மளால கொண்டு செலுத்த முடியுமா? அந்த சாமிக்காக நம்மை நாம அர்ப்பணிச்சு அந்த தெய்வத்துக்காக நாம நம்ம ஒரு சில விஷயங்களை நாம மறந்து துறந்து நம்மளால இருக்க முடியுமா? இருக்க முடியாது. இது 4.
அஞ்சாவது என்ன அப்படின்னா, நம்ம சாமி ஆடிட்டோம் அப்படின்னா நமக்கு உறவுகளுக்குள்ள பகை வந்துடும். உறவுகளுக்குள்ள வர்ற பகை நம்ம குடும்பத்தையே பாதிச்சிரும். அதே சமயம் சொந்த பந்தங்கள்ல நமக்கு ஒரு பெரிய விருப்பு வெறுப்பு வந்துடும். நாம நம்ம சாமியை வருஷத்துக்கு ஒரு தடவை போய் வணங்குறோம், அல்லது ஒரு 3 தடவை 5 தடவை போய் வணங்குறோம். ஆனா ஒரு தடவை இப்படி நாம சாமி ஆடுறதுனால நம்ம வருஷமெல்லாம் நம்ம உறவுகளை நாம விட்டு அந்த பகையை சம்பாதிச்சு நம்மளால இருக்க முடியுமா? அப்புறம் ஏன் நாம சாமி ஆடணும்? இது 5. ஆறாவது என்ன அப்படின்னா, சாமியை நான் ஆடுனா சாமி இந்த சாமி ஆடுறதுக்கு இத்தனை பேர் போட்டி போட்டு நிற்கிறாங்களே, இவங்களுக்குள்ள நாமளும் போய் நம்ம நிற்கணுமா, நம்மளும் ஆடணுமா? ஏன் வேணாம், நம்ம வர்றோம் சாமியை கும்பிட்றோம் பார்ப்போம், நம்ம பாட்டுக்கு அமைதியாக இருந்து போயிடுவோம் அப்படிங்கிறது ஆறாவது காரணம். சரி, ஏழாவது காரணம், நமக்கு தெரியுது நம்ம சாமி நம்மகிட்ட பேசுது, சாமி உண்மையா வருது, தெய்வத்தை உணர முடியுது, ஒரு சில எல்லைகள்ல நம்மை மீறி நம்மளை தெய்வம் ஆட்கொள்ளுது. ஆனா அப்படி இருந்தாலும் அந்த இடத்துல நம்ம சாமிக்கு உரிய மரியாதை இந்த இடத்துல கிடைக்குமா? கிடைக்கலன்னா என்ன பண்றது? நான் எனக்கு ஒண்ணாச்சு அப்படின்னா கவலை இல்லை, என் மேல அந்த உண்மையா வர்ற சாமிக்கு அந்த அவமானம் அந்த மரியாதை கிடைக்கல அப்படின்னா அது என்னால தாங்க முடியாது. அப்புறம் ஏன் நான் இந்த எல்லையில சாமி ஆடணும்? இது 6. சரிங்க. ஏழாவது காரணம் என்ன அப்படின்னா, நம்ம கும்பலையே பெண் தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் இருக்காங்க. பாவம் படாத பாடு விடுறாங்க. அவங்க அவங்க அந்த தெய்வத்தை சுமந்த நாள்ல இருந்து அந்த தெய்வத்தின் மேல அதீதமான ஒரு அன்பு பாசம்னால அவங்க அந்த இடத்துல ஒரு சில விஷயங்கள்ல அவங்க பின்வாங்குறாங்க, அவங்க பாதிக்கப்படுறாங்க. ஒரு சில நேரங்கள்ல கண்ணீர் வேதனை கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க. அவங்கள பார்த்தா நமக்கே பயமா இருக்கே, இதே நிலைமை நமக்கு வந்தா நம்ம என்ன பண்ண முடியும்? அதனால எதுக்கு நம்ம சாமி ஆடணும்? 7. எட்டாவது என்ன அப்படின்னா, சாமி முன்னோர்கள் அந்த காலத்துல ஆடி வந்திருக்காங்க. அந்த சாமி ஆதியில ஒரே குடும்பத்துல 10 குடும்பம் இருந்தாலும் எல்லாம் ஒரு தாய் பெற்ற போல இருந்தாங்க. ஆனா இப்ப அந்த நிலைமை இல்லை. கும்பல ஒற்றுமை இல்லை, கும்பல சண்டை சச்சரவு போட்டி பொறாம இருக்கு. இந்த நிலையில முன்னோர்கள் இருந்த நிலை இருந்தா கூட இப்ப போய் நம்ம சாமி ஆடிடலாம். ஆனா இந்த நிலையில நாம போய் எப்படி சாமி ஆட முடியும்? வேணாம் அப்படின்னு ஒதுங்கி நிக்கிறது எட்டாவது. சரி, ஒன்பதாவது காரணம் என்ன அப்படின்னா, என்னைய கட்டின என்னுடைய பிள்ளை, என்னை கட்டின என்னுடைய கணவரும் என்னுடைய பிள்ளைகளுமே, நீ ஏன் சாமி ஆடுற, உன் மேல சாமி வருதா, நீ ஏன் அந்த நேரமும் சாமியை பத்தியே நீ சிந்திக்கிற, நீ எதுக்கு அப்படிங்கிற மாதிரி அனுதினமும் நம்மளை நினைக்கிறாங்க. கோவிலுக்கு கூப்பிட்டு போக கூட அச்சப்படுறாங்க. நாம ஏன் இந்த நிலையில நாம சாமி ஆடணுமா? குடும்பங்களை கட்டிய கணவரை பெற்ற பிள்ளைகளை நாம கஷ்டப்படுத்தி நாம அந்த சாமி ஆடணுமா? ஏன் ஆடணும்? இது ஒன்பதாவது. சரி, 10வது என்ன அப்படின்னா, நாம என்னதான் தெய்வத்தை நாம ஆடாம நின்னாலும் சாமி திரும்ப திரும்ப நம்ம கிட்ட வருது. நம்மளை விட்டு நாம விலகினாலும் அந்த சாமி விட்டு விலக மாட்டுது. ஆனா அந்த சாமிய நாம ஆடிட்டோம் அப்படின்னா, அந்த சாமி ஆடி நம்ம மேல நின்றுச்சு அப்படின்னா அடுத்தடுத்து தலைமுறை தலைமுறையா நம்ம அந்த வழியில அந்த சாமி வருமே. என் பிள்ளைய நான் பெரிய ஆளாக்கணும், பெரிய பெரிய ஒரு பெரிய ஒரு தொழிலை நான் ஒரு நிலையில நான் உருவாக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். அந்த தெய்வத்தை நான் வச்சா நான் கொண்டு செலுத்துறேன் பரவாயில்ல, என் பிள்ளை கொண்டு செலுத்துமா? என்னுடைய தலைமுறை தலைமுறை என்னுடைய வாரிசுகள் கொண்டு செலுத்துமா? இந்த நிலையில நான் ஏன் அவங்கள நிர்பந்திக்கணும்? நான் ஏன் அந்த தெய்வத்தை அவங்க கிட்ட கொண்டு செலுத்த என் பிள்ளைகள் நான் ஏன் கஷ்டப்படுத்தணும்? ஏன்னால எனக்கு என் தெய்வத்தை பத்தி தெரியுது, ஆனா என் பிள்ளைகளுக்கு தெரியுமா? நான் பட்ட கஷ்டத்தை ஏன் என் பிள்ளைங்க படணும்? அதனால நாம ஏன் சாமி ஆடணும்? இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்குங்க பெண்களுக்கு. ஆனா இதெல்லாம் மீறித்தான் சாமி ஆடுறாங்க. எவ்வளவோ எல்லைகள்ல ஆண்களை விட பெண்கள் சாமி ஆடுறாங்க. காரணம் என்ன தெரியுமா? அந்த தெய்வம் இந்த 10மே பொய் நிரூபிச்சு விட்டுரும். இப்ப நான் 10 காரணம் சொன்னேன்ல, இந்த 10 காரணமும் அந்த அம்மா அவங்க மேல பெண்கள் மேல சாமி வந்துச்சுன்னா இந்த 10மே இல்லை, இந்த 10மே நீ நினைச்சது தப்பு, நீ நினைச்சது தவறு அப்படிங்கிறத அவங்களுக்கு காட்டி கொடுத்துரும். ஏன் அப்படின்னா அந்த தெய்வம் அந்த தெய்வத்தை பத்தி சிந்திக்கிறத விட அந்த வாகனமாகி அந்த பெண்களை பத்தி அதிகமா சிந்திக்கும். குடும்பம் நல்லா இருக்கும், அந்த தொழில் நல்ல தொழில் விருத்தி கிடைக்கும், தெய்வம் பரிபூரணமா பேசும், நல்ல கெட்ட நேரமா எதுவாக இருந்தாலும் அதை நல்ல நேரமா மாத்தி கொடுக்கும். சொல்லு வாக்கு, அருள் வாக்கு, அதே சமயம் நன்மக்களை ஒற்றுமையா எல்லாத்தையும் இணைச்சு கொடுக்கும். அப்ப பெண்கள் இது போன்று நினைக்கும் 10 காரணங்களும் தேவையற்ற காரணங்கள். இந்த காரணங்களுக்காக நாம சாமியாடாம இருக்கக்கூடாது, சாமியாட மறுக்கக்கூடாது, சாமியாட விலகி நிற்க கூடாது. ஏன் அப்படின்னா நம்ம சாமியை நாம ஆடலை அப்படின்னா நாம வணங்குற தெய்வத்தோட நிலை, நான் நல்லா இருக்கேன் ஆனா நான் சாமி ஆடலை, தெய்வம் என்னை தான் பார்த்துருக்கு, என் மேலதான் வரணும்னு நிக்குது, ஆனா நான் ஆட மறுக்கிறேன் அப்படின்னா என் உடம்புல வந்து இருப்பிடமா தங்க இருக்கிற அந்த சாமி எங்க போகும்? அனாதையா நிற்குமே. அந்த தெய்வத்தோட முகம் தெரியாதே, அந்த தெய்வத்தோட சக்தி வெளிப்படாதே, அந்த தெய்வம் அமைதியா தன்னுடைய குலமக்களே தன்னை வேணாம்னு விட்டு விலகி நிற்கிற அந்த ஒரு நிலைக்கு என் தெய்வம் மன கஷ்டப்படுமே, அந்த தெய்வத்தை நாம ஏன் கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு பெண்கள் புரிஞ்சுதான் ஒரு சில எல்லைகள்ல சாமி ஆடுறாங்க. அதனால பெண்களை பொறுத்தளவு குலதெய்வத்தை ஆடுற ஆக சிறந்த தகுதிகள் யாருக்கு இருக்கு அப்படின்னா பெண்கள். ஏன் அப்படின்னா குலதெய்வம் அப்படிங்கிறது பந்தம், பாசம், அக்கறை, பாதுகாப்பு, காவல், குடும்பம், குட்டி, இது எல்லாத்துக்கும் ஆண்களை விட அதிகமாக பொறுப்பை நிர்வகித்து தன்னுடைய குடும்பத்தின் மேல் அனுதினமும் அக்கறை செலுத்துபவர்கள் பெரும்பாலும் பெண்கள் பெருமக்கள். அவங்களுக்கு சரியான நிகரான குணம்தான் குல தெய்வ குணம். அதனால ஆகச்சிறந்த மேனி, ஆகச்சிறந்த தேகம், ஆகச்சிறந்த உடல் என்ன அப்படின்னா பெண்கள் தான். அதனால நம்மளா சாமி ஆட வேணாம், ஆனா நம்மளை நெருங்கி வர்ற சாமியை நாம ஆடாம இருக்கிறதா நாம செய்யற பெரும் பாவத்துக்கு சமம். ஏன் சாமி பெண்கள் குல மக்கள் மேல வருது, எதுக்காக வரணும்? சிலையா நின்று காத்துட்டு போயிடலாமே. ஏன் அப்படின்னா குலதெய்வம் மட்டும் நமக்கு அந்த அளவு நெருக்கமானது. ரத்தமும் சதையுமாக கூடி நமக்குள் நம்மை ஆட்கொண்டு நம்மால் நம்மை ஒரு பாதுகாவலர்களாக, ஒரு ஆயுதமாக, ஒரு வாகனமாக நிறுத்தி இருக்கிற மக்களையும் எல்லையையும் உடன் தெய்வங்களையும் பாதுகாக்கிற ஒரு பெரும் ஒரு அதிகாரம், பொறுப்பு சாமியாடிகளுக்கு இருக்கும், அது பெண்களுக்கு இருக்கும். அதனால இந்த பதிவுல தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கு சொல்றேன், உங்களுடைய எப்படி சொல்றது அப்படின்னா, நீங்க வணங்குற தெய்வம் எந்த அளவு உண்மையோ அந்த அளவு உங்க தெய்வத்தை கிணத்துல நினைச்சு சொல்றேன், தெய்வத்தை ஆட ஆசைப்படாதீங்க. ஆனா தெய்வம் உங்களை நெருங்கி வருது, நீங்க தான் சரியான வாகனம்னு தெரிஞ்சா யார் தடுத்தாலும் ஆடாம இருக்காதீங்கன்னு சொல்லி இந்த பதிவை பெண்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.